ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவும் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களில் க்ரோதி வருஷம் ஆவணி மாதம் அப்படின்னு சொல்கிறோம் இந்த முதல்ல வந்து இந்த மாத பலனில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்காக இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் வந்து இந்த மாத பலன்களை சொல்லுவோம் இப்போ இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் செவ்வாயும் குருவும் கடக ராசியில் புதன் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் சுக்ரன் ராசியில் கேத்து கும்பராசியில் வக்கரம் பெற்ற சனி பகவான் மீன ராசியில் ராகு இந்த மாதம் வந்து பதினேழாம் தேதி ஆவணி மாதம் பிறகு பதினேழாம் தேதி கார்த்தால ஒரு ஆறு ஆறேகால் மணிக்கு சூரியன் ஒரு மாதத்திலிருந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போறார் இது வந்து சௌரமான மாதம் அப்படின்ற வழக்கத்தில் நம்ம கொண்டாடுறோம் இதன் மூலியமாக சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்க்கவே ஆனால் எடுத்த உடனே பதினெட்டாம் தேதி அல்ல பத்தொம்போதாம் தேதி பத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏஜு உபாகர்மா அப்படின்னு போர் உபாகர்மா அப்படின்னா வேதத்தினுடைய ஆரம்ப நாள் அப்படின்னு சொன்னோம் வேதம் பயிற்சிக்கிறதுக்கு வேதத்தினுடைய அத்தியாயனம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறது இந்த பூனல் மாத்திப்பா எண்ணிக்கை இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லக்கூடியது வேதத்தினுடைய நாள் இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படின்றது வேத அத்தியாயனம் பண்ணுறதுக்கு சொல்லிக்கிறதுக்கு இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது வேதத்தினுடைய நாளாக சொல்லக்கூடியது இது அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சாம வேதத்திற்கு உண்டான உபாகரமாம் அந்த காலகட்டத்தில் இருபதாம் தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காயத்ரி ஜபம் எல்லாருக்குமே ஒரே நாள்லேயே வந்துடுறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி வாஸ்து நாள் வேறு அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது தேய்பிரை சதுர்த்தி வாஸ்து நாள் வேறு வாஸ்து நிதிரை விடும் நாள் ஒரு வருஷத்துக்கே ஒரு எட்டு நாள் தான் வாஸ்து நிதிரை விட இந்த காலகட்டத்தில் வந்து தோஷம் எதிர்க்குமே கிடையாது அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எந்த தோஷமுமே கிடையாது இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது பார்த்த அதாவது மதியம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு மணி வரலும் அதாவது நாலு ஜீரோ ஒன்று வரலும் வந்து வாஸ்து கண் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் இதை வந்து அஞ்சா அஞ்சாக பிரிச்சுக்கிறா பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்கிறா இந்த ஒன்றரை மணி நேரத்தை இதன் மூலியமாக வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய கடன்களை முடிக்கிறது ஒன்று ஸ்நானம் பண்ணுறது ரெண்டு அதற்கப்பறம் மூன்றாவது விஷயம் வந்து அவர் பூஜை பண்ணுறது நாலாவது போஜனம் பண்ணுறது அதுக்கப்புறம் வந்து தாம்பூலம் தரிக்கிறது இந்த போஜனம் பண்ணும் நேரமும் தாம்பூலம் தரிக்கும் நேரமுமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது நாலு மணிக்கு ஒரு வர மணி நேரம் முன்னாடி நாலு முப்பத்தி அதாவது மூணு முப்பத்தி ஒண்ணுல இருந்து நாலு ஒண்ணு இந்த காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு கிர ஆரம்பிச்சோம்னாலும் அதாவது வீடு சம்பந்தமாக இது ஆசைக்கால் நடுறது மனைக்கால் ஊன்றது அதை தவிர வந்து வீட்டுக்கு வந்து இது டாக்குமெண்ட் சைன் பண்றது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அது நிச்சயமாக எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்றதும் வாஸ்து புருஷன் கண்மொழிக்கும் நாள்ன்றதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக சொல்லப்போடுறது அதற்கப்பிறகு இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ஸ்ரீ ஜெயந்தி பொதுவாகவே ஸ்ரீ ஜெயந்தி அஷ்டமி ஒரு நாள் வரும் ஒரு நாள் ரோஹினி நட்சத்திரம் வரும் ரெண்டும் சேர்ந்தே வர்றது இந்த வாட்டி அதனால ஸ்ரீ ஜெயந்தி எல்லாருக்குமே முன்னித்திரியம் தவிர வந்து ஸ்ரீ சன்னதி எல்லாருக்குமே இந்த வாட்டி ஸ்ரீ ஜெயந்தி ஒரே நாளிலே வந்துடுறது இது ஒரு பெரிய விசேஷம் அதனால ஸ்ரீ ஜெயந்தி கிருஷ்ணர் கிருஷ்ணனுடைய இது சொல்லக்கூடியது கிருஷ்ணர் பிறந்த தினமாக சொல்லக்கூடியது அஷ்டமி ரோகிணி பிறந்த நாளில் ரோகிணி நட்சத்திரத்தில் உண்டான நாளில் ராத்திரி பிறந்ததாக சரித்திரம் அதனால கிருஷ்ணர் பிறந்தது ரொம்ப நல்லாவே எல்லா இடத்துலையும் கொண்டாடுவா மதுரா துவாரகை இதுல கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான என்டையர் இந்தியா கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான ஒரு ஃபங்க்ஷன் இது அடுத்தது பார்த்த இந்த வாட்டி மூணு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டும் செய்யக்கூடியது அதன் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே க்ஷேமம் இருக்கும் அடுத்த ஜெனரேஷன் அடுத்த தலைமுறைகளும் நல்லபடியாக வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த இது வந்து ஜோதிடத்தில் மிக பெரும்பான்மையான விஷயத்தை சொல்லக்கூடியது அதாவது அஞ்சு ஒம்பது அப்படின்னு இந்த ரெண்டு இடத்தையும் வந்து சொல்லக்கூடிய போது ஒன்பதாம் இடமோ அஞ்சாம் இடமோ கெட்டு போயிருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அவர்களுடைய குலம் விருத்தி அடைகிறதோ இல்லை அவரால் வந்து அந்த குலத்திற்கு ஏற்றமோ வராது அது ஒரு பெரிய செட்பேக் ஆயிடும் அதனால அது வந்து பித்தர்களின் தோஷமாக கூட இருக்கலாம் அப்படின்றதுனால தான் வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும் அப்படின்னு சொல்றது இருபத்தி அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் அதாவது அஞ்சாந்தேதி எண்ணிக்கை அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேனா எஜுர் உபாகரமாக ஏற்கனவே சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயக சதுர்த்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விநாயக சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி அதனால வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி விநாயக சதுர்த்தி சொல்லக்கூடியது என்டையர் இந்தியாவை இதுக்கு அதாவது சுதந்திர போராட்டத்திற்கு போராட்டத்திற்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து இந்த விநாயக சதுர்த்தி விழாவை முன்னெடுத்து சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கின பெருமை நம்முடைய தேசபக்தர்களுக்கு சாரும் அதை தவிர வந்து இந்த விநாயக சதுர்த்தி விழான்றது வந்து இந்தியா முழுவதிலும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷம் முதல் பண்டிகையாக சொல்லப்படுறது அதற்கு பிறகு பார்த்த வாமன ஜெயந்தி வருது அதாவது பதினஞ்சா அதாவது வாமன ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினஞ்சாந்தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை அப்படின்னு சொல்லுவாள் கேரளாவில் ரொம்பவும் பிரசித்தி அதனால் இந்த மாதம் மொத்தமே வந்து பண்டிகைக்கான திருநாளாகவே இருக்கும் அதனால் கவலையே பட வேண்டாம் எல்லா விஷயங்களும் சந்தோஷங்களும் திருமணத்திற்கு எல்லா விதமான ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் ஆனால் அதாவது போன மாதம்னு சொல்லக்கூடியது ஆடி மாதம் கடக மாதத்தில் வந்து எல்லா கோவில்களிலும் ரொம்ப ஃபங்க்ஷன்லாம் அதிகமாக இருந்திருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா வீட்டினுடைய ஃபங்க்ஷன் அதாவது கல்யாணம் குத்தல் சீமந்தம் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கும் அதனால் இந்த மாதம் வந்து தட்சிணாயணத்தில் ஒரு பெரிய ஏற்றமான மாதம் ஏன்னா இதுக்கு அடுத்து வந்து பார்த்தேன்னா புரட்டாசி மாதம் அது பித்திருக்களுக்குன்னே சொல்லக்கூடியது அதனால் இந்த மாதத்தில் வந்து திருமணங்கள் அதிகமாக நடக்கும் எல்லா விதமான விசாரேஷ விசேஷங்களும் நல்லபடியாக நடக்கும் எல்லோரும் கூடி குளிர்ந்துகிறோர் என்பவாய் மாதிரி எல்லாரும் கூடி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைச்சு இந்த மாசத்துல பார்த்தாலேயேனால் எல்லா விதமான ஏற்றமான காலகட்டங்களும் நடக்கிறது இந்த மாசத்துல செவ்வாய் பகவானும் மாறுற இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷபத்ல இருக்கிற செவ்வாய் மிதினத்திற்கும் சுக்ர பகவானும் வந்து சிம்மத்தில் இருக்கிற சுக்கிரன் வந்து கண்ணியில மாறி நீச்சல் பட்டு போற அதற்கு பிறகு இந்த மாச கடைசி அதாவது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரார் இதுதான் வந்து இந்த கோல்சாரத்தின் பயிற்சிகள் இந்த மாசத்துல நடக்கக்கூடியது சரி உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்காலிங்ல போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் நீங்க அனுப்பிச்சீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா பாத சந்தி இருக்கா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய இன்றைய கோல்சாரத்தை வைத்து என்ன நிலைமைன்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நான் சொல்கிறேன் உங்களுக்கு அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்துக்கு உண்டான பேமெண்ட்டை போட்டுவிட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஆவணி மாதம் குரோதி வருஷத்திற்கு உண்டான பலன்களை ஒன்றொன்னா பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்தரட்டாதி ரேபதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்க ரெண்டாம் அதிபதியான தனஸ்தான அதிபதியும் மூன்றாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய குரு பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது மூணாம் இடத்துல வந்து தன காரகனும் தனஸ்தான அதிபதியும் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இந்த மாதம் ஆரம்பிக்கும்போது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது கவலைப்படுத்தவே தேவையில்லை இந்த மாதம் பார்த்த அதாவது பொதுவாகவே பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான ஆவணி மாதத்தில் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களினுடைய மூமெண்ட்டை வச்சு தான் சொல்லுவோம் செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம் நாலாம் இடத்துல போய் கேந்திரத்தில் போய் இருக்கிறது ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது ஏன்னா அவர் பத்தாம் இடத்தையும் பார்க்கறது பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதனால் இந்த மாதத்தில் பார்த்த உங்களுக்கு செவ்வாய் இருபத்தி ஆறாம் தேதி மாறின உண்ணேவும் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர பார்த்த இல்லையானால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கரன் இருபத்தி தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சம சப்தமத்தில் போய் நீச்சப்படுறார் எட்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல போய் நீச்சப்படுறார் அதனால் உடல்நிலையில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதிக முதலீடு வேண்டாம் பார்ட்னர்களை அதிகமாக நம்ப வேண்டாம் நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர ஏழரை சனி போயின்னு அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப நல்லது ஆறாம் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மூலியமாக அரசாங்க உத்தியோக கிடைக்கும் உங்களுக்கு வந்து பொதுவாகவே பிரச்சனைகள் வரக்கூடிய நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் முப்பத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு புதன் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய புதகான் போறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல போறதுனால அதாவது புதுசா வீடுமனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் தாயின் உடல்நிலையில் கொஞ்சம் அதாவது செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு சம வந்து சம குரு போய் இருக்கக்கூடிய சப்தமத்தம் அஷ்டமாதிபதியா இது கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்க கொஞ்சம் தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது இந்த மாதம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்து செவ்வாய் பார்க்குறதன் மூலியமாக இந்த இது இது சமையல்கலை வல்லுநர்கள் அது தவிர வந்து இந்த தங்கம் வியாபாரம் பண்ணுறவங்க தங்க வியாபாரத்தில் வந்து நகாசு வேலைகள் பண்ணக்கூடியவர்கள் அதாவது அதில் வந்து ஹை சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மாதிரி சொல்லக்கூடிய நிறைய வளைவுகள்லாம் வச்சு பண்ணக்கூடியவர்கள் அது தவிர வந்து டீச்சர்ஸ் ப்ரொஃபஸர்ஸு இவங்களுக்கு பெரிய ஏற்றமாக இருக்கும் இந்த மாதத்துல கடல் வாணிபம் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ராகுவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் ஒரு அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் பொறுமையாக இருக்கிறது நல்லது தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கவலைப்பட தேவையில்லை இருந்தாலும் வைத்தியரை போய் பார்த்துட்டு வர்றதும் அவருக்கு உண்டான வைத்தியரை போய் பார்த்துட்டு வர்றதன் மூலியமாக ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் பா அதாவது போட்டித் தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது போட்டித் தேர்வில் பார்த்தாலே இந்த மாசத்துல ஆறாம் சூரியன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் அதனால எந்த ஒரு எதிரிகளையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் மூணாம் இடத்தில் இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் இருந்தாலும் சில நாட்கள் சில நே நேரத்தில் வந்து முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது ஏன்னா அந்த காலகட்டம் சந்திராசிரம காலகட்டம்னு சொல்கிறோம் சந்திராசிரமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராசிரமம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் வந்து அந்த சந்திராசிரம காலகட்டத்தில் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏன்னா மதிகாரகன் ம அதாவது மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் பசும்பால் கொண்டு போய் கொடுத்துட்டு போங்க அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம் இந்த மாதம் நீங்கள் வந்து ஆவணி மாதம் அருகில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் கோவிலுக்கு போய்ட்டு ஒரு அதாவது ஒரு ஒம்பது தேங்காய் உடைச்சிட்டு வாங்கும் சூறு தேங்காய் உடையங்கும் ஏன்னா உங்களுக்கு ச சப்தமத்தில் கேத்து பகவான் இருக்கிறதும் சனி பகவானுடைய பிரச்சனைகள் இருக்கிறதும் அதாவது ஏழரை சனி நடக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் பிள்ளையார் சதுர்த்தி வேறு வருது கண்டிப்பாக போய் ஒரு ஒம்பது தேங்காய் உடைச்சிட்டு ஒம்பது பிரதட்சிணம் பண்ணுங்க ஒம்பது தோப்புகரணம் போடுங்கோ எல்லா விதமான கிரகங்களையும் கட்டுக்குள்ளே கொண்டு வருபவர் ஆஞ்சி விநாயகர்னு சொல்கிறார் அதனால் விநாயகரை போய் பார்த்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா வித தடங்களும் அ அன்றி எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்